வந்து இன்னைக்கு நடைபெறதா சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நம்ம திட்டமிட்டபடி யார் யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ பெயர் கொடுத்துட்டு நிறைய பேர் வந்து அடுத்து கடைசி வாரத்தில் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து கொடுக்காம விட்டுட்டாங்க. கொடுக்காத நபர்கள் நம்ம குழுக்களில் ஏற்கலை. யாரெல்லாம் கொடுக்காங்களோ அவங்க மட்டும் தான் நம்ம குழுக்கள் கொண்டு வந்திருக்கோம். இருநூறு நபருக்கான இந்த குழுக்கள் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா முதல் குழுக்களாக முதல் பரிசு எடுக்கிறதுக்காக நிறைமதி. முதல் பரிசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு காயின் அல்லது ஒரு பீரோ அல்லது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து முதல் பரிசு. நல்லா கலக்கி எடுப்போம், நல்லா கலக்கி விடுங்க. யார் அந்த பரிசு இது இது பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். முதல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு. இந்த நபர் நூற்றி ஏழு என்ற நபர், நீங்கள் யார் அந்த டோக்கன் போட்டிருக்கீங்களோ அவங்க வந்து தெரிஞ்சுக்குங்க. நூற்றி ஏழுங்கிற நபர் தான் அந்த முதல் பரிசுக்கான நபர். நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கிங்க. பணம் கட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பொருள் பரிசு பொருளை வாங்கிக்கலாம். அடுத்ததாக வந்து ரெண்டு பரிசு, அதாவது ரெண்டு நபர்களுக்கான தேர்வு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிரைண்டர் அல்லது ஆர்ஓ வாட்ரு, இல்லைன்னா கம்ப்யூட்டர் டேபிள். இதில் மூணுல ஏதாவது ஒன்று ரெண்டு நபருக்கு வந்துடுங்க. ஆ வாங்க, அது ஏதோ ஒன்று நல்லா கலக்கி விட்டுடுங்க, நல்லா கலக்கி விட்டுடுங்க. ம் ஓகே. ம் நூற்றி பத்து அந்த பரிசு வந்து ஒரு பரிசு பொருள் வந்து நூற்றி பத்து. சரியா? அந்த யார் நூற்றி பத்தோ அவங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் ஒன்று எடுக்கணும், ஒன்று எடுக்கணும். கொடுத்து நீங்கள் வாங்க, வேற எடுத்துட்டு வாங்க. ஏதோ ஒன்று எடுங்க, ஏதோ ஒன்று எடுங்க, ஏதோ ஒன்று. நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிறது அந்த பரிசு பொருள். நீங்கள் எல்லாமே மூணு பேருமே யார் அந்த நபரோ நூற்றி ஒன்பதுன்னு சொன்னோம், நூற்றி தொண்ணூற்றி ஒன்று.
தொண்ணூத்தொன்று.
நல்லா பார்த்துக்குங்க, பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுக்கிறேன் இரண்டு நபர்களுக்கான ஒரு சிங்கிள் பர்னர் அடுப்பு, டபுள் பர்னரு, ஹோமில் யூஸ் பண்ணுற மாதிரியான இது கிறிஸ்டல் அடுப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் ஃபேன், இது வருது பெடசல் ஃபேன் ஒன்று. அதில் யார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். யார் வேணாலும் இருக்கலாம். அந்த லிஸ்ட் நம்பர் எழுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு எல்லாத்துக்கும் தெரியுதா? எழுபத்தி ஏழுங்கிற நபருக்கு அந்த பரிசு வந்துருக்குது. பேனா தாங்க, நிறைய பேனா தாங்க. எழுபத்தி ஏழு முதல்ல விழுந்ததை நோட் பண்ணிட்டீங்களா?
எழுபத்தி ஏழுங்கிற நபருக்கு இன்னும் ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் நம்பரு. பத்தாம் நம்பரு அடுத்த பரிசு நபர். அடுத்து அஞ்சு நபருக்கு ஆன mixie, home theatre, dinner set. வாங்க, ஏதோ அஞ்சு நபருக்கான mixie, home theatre, dinner set. இது வந்து எடுங்க, ஏதோ செட் எடுங்க. அஞ்சு நபர். அதுல முதல் நபர் எழுபத்தி அஞ்சு. முதல் நபர் எடுங்க, எடுங்க, இன்னும் இன்னும் நாலு சீட் எடுங்க. எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி அஞ்சு. அடுத்ததா இன்னொன்று எடுங்க, நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டு பார்த்துக்குங்க, எடுங்க எடுங்க. அடுத்தது எழுபது. இன்னொன்று எடுங்க, எழுபது. அந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டு. எட்டு. இன்னும் ஒன்று எடுங்க, நாலு. நாலு. இந்த மூணுல பரிசுல ஏதாவது ஒரு பரிசை நீங்க ஒரு வாரத்துக்குள்ள ஏழு நாள்ல போடணும். ஏழு நாள்ல வந்து சொன்னா மட்டும்தான் அந்த பொருள் அரேஞ்ச் பண்ணி முப்பது நாளைக்குள்ள உங்களுக்கு டெலிவரி பண்ண முடியும். கொஞ்சம் விரைவாக சொல்லிருங்க. அடுத்து அஞ்சு நபருக்கான இது குழுக்கள் வந்து என்னன்னா மூணு குக்கர் இருக்கிற ஒரு காம்போ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஹீட்ரு, ஒரு டேபிள் ஃபேனு. இந்த அஞ்சு பொருளும் நீ வந்து இதுவும் ஒரு அஞ்சு, இனி ஒன்று அஞ்சு தொண்ணூற்றி ரெண்டுங்க. பார்த்துக்குங்க, தொண்ணூற்றி ரெண்டு. முதல் நபர் தொண்ணூற்றி ரெண்டு. நீங்கள் லைவ்லேயே பார்த்துக்கலாம், எந்த இதுவும் வந்து மாற்றி நம்ம இது பண்ண முடியாது. தொண்ணூற்றி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு பார்த்துக்குங்க.
நாலு. யாரெல்லாம் அந்த பரிசு பொருள் விழுதோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு ஏழு நாளைக்குள்ள ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. அடுத்து ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு. அடுத்ததா இருபத்தி அஞ்சு. இன்னும் ஒன்று மட்டும் எடுங்க. கட் பண்ணிடு. நூற்றி எண்பத்தி ரெண்டு. இந்த அஞ்சு நபர்களும் மூணு லிட்டரு மூணு இருக்கிற கடைசி இருபத்தி அஞ்சு. கடைசி நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு நபர், இது வந்து கடைசியாக எடுக்கிற ஒரு அஞ்சு நபர் இருக்காங்க. அந்த அஞ்சு நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவர் ஃபேனு, காப்பரில் வர வாட்டரு ஜக்கு, நாலு டம்ளரு, அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஏணி, அலுமினியம் வர ஏணி, அடுத்து பார்த்தீங்கன்னா டைம் டேபிள். இந்த நாலு பொருளை ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கலாம். அதை வந்து அம்மா எடுங்க. நூற்றி மூணு, நூற்றி மூணு பார்த்துக்குங்க. இன்னொன்று எடுங்க. நூற்றி மூணு, தொண்ணூத்தொன்பது, தொண்ணூற்றி ஒன்பது, நூற்றி எட்டு எடுங்க. அறுபத்தி ரெண்டு. இன்னும் ஒன்று மட்டும் எடுங்க. இதோட முடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். சரிங்க. ஆ ஒன்று, இறுதியாக ஒன்று.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இருபது பேர்த்துக்கான பரிசு பொருளும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல்ல யார் விழுந்துருக்குது, ரெண்டாவது பரிசு யார் விழுந்துருக்குது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு யாரெல்லாம் பார்க்குறீங்களோ உங்கள் பரிசு பொருள் விழுந்ததுன்னா உடனடியாக அழைச்சி இந்த காம்போவில் இருக்கிற ப்ரைஸில் எல்லா எந்த ப்ரைஸ் வேணும் அப்படின்னு சொல்லிடுங்க. எடுத்துக்காட்டு என்னென்னா, இப்போ அந்த மொதல் பரிசு வந்து gold coin, bureau, dressing table இருக்குன்னா உங்களுக்கு ஒரு வேளை பீரோ தேவைப்பட்டதுன்னா இதை சொல்லிக்கலாம், இல்லை இதை சொல்லிக்கலாம், இல்லை இதை சொல்லிக்கலாம். அது ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் வந்து அழைப்பு ஃபோனில் வந்து கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணும். கம்பெனிக்கு ஃபோன் பண்ண வேண்டிய நம்பர் மேலே இருக்குது, இந்த நம்பரு இந்த அட்டையிலே கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. இல்லைன்னா உங்கள் டீலர் இருப்பாங்க, உங்கள் டீலர்கிட்ட சொல்லிடுங்க. உடனே இந்த ஒரு வாரத்துக்குள்ளே சொன்னால் தான் இந்த பொருட்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் ஒரு மாதத்துக்குள்ள வந்து சேர்க்க முடியும். குழுக்கள் முடிந்தது. இன்னொரு குழுக்களில் நம்ம சந்திப்போம். நன்றி.